விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா?
கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? விசிக வந்து வந்தா
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள், எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
கூட்டணியில பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஏற்கனவே அங்கேயே சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கப்படும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? விசிக வந்து வந்தா
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள், எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
கூட்டணியில பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஏற்கனவே அங்கேயே சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கப்படும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? விசிக வந்து வந்தா
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள், எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
கூட்டணியில பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் ஏற்கனவே அங்கேயே சொல்லிட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கப்படும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? விசிக வந்து வந்தா
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள், எங்கள் கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.